நீதிமொழிகளின் புஸ்தகம் ஏழாவது அதிகாரம் ஆறுல இருந்து ஒன்பது வரை வசனங்களை வாசிங்க.
நான் என் வீட்டின் ஜன்னல் அருகே நின்று
சாலமோன் ராஜா தன்னுடைய அரண்மனையில மேல ஜன்னலை திறந்து பார்த்துட்டே இருக்கிறார். ம்
நான் என் வீட்டின் ஜன்னல் அருகே நின்று பலகணி வழியாய் பார்த்தபோது பேதையர்களாகிய வாலிபருக்குள்ளே ஒரு புத்தியீன வாலிபனை கண்டு அவனை கவனித்தேன்.
ம் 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 எப்படி மனுஷன் பேதைதான் இல்லைங்கல, மனுஷனுக்கு சின்ன சின்ன மதியீனங்கள் இருக்கும் இல்லைங்கல. ஆனா பேதையாகிய வாலிபர்களுக்குள்ளே ஒரு புத்தியீனம், அதாவது மனுஷன் சின்ன சின்ன தப்பு பண்ணுவான் இல்லைங்கல. ஆனா இப்படிப்பட்ட பாவங்கிறது அவன் மடையன். பேதையர்களாகிய வாலிபர்களுக்குள்ளே ஒரு புத்தியீன வாலிபனை கண்டு ம் அவன் என்ன செய்யறாங்கிறத கவனித்தார்.
அவனை கவனித்தேன்.
ம்
அவன் மாலை மயங்கும் அஸ்தமன நேரத்திலும் இரவின் இருண்ட அந்தகாரத்திலும் அவள் இருக்கும் சந்துக்கடுத்த தெருவில் நின்று சென்று அவள் வீட்டு வழியாய் நடந்து போனான்.
ம் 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 பாருங்க, நைட்டு ஒழுங்கா தூங்க முடியல. ஒருக்கா பாவம் செய்துட்டீங்க, கடக்க முடியாது. ஆண்டவர் இரவு எது கொடுத்திருக்காரு தெரியுமா? பகல் முழுவதும் செய்ய வேண்டிய காரியங்களை செய்துட்டு இரவு கொஞ்சம் ஜெபம் பண்ணிட்டு படுத்து தூங்குறதுக்கு. ஆனா எப்பண்டா இருள் இருள் வரும், எப்பண்டா இருள் வரும், யாருக்குமே தெரியாதுன்னு நினைச்சு நிறைய பேர் பண்றது எப்படி தெரியுமா? யாருக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது. என் மனுஷா, தேவன் ஏதேனும் ஒரு விதத்துல வெளிப்படுத்துவார். அப்படி ஒருவேளை வெளிப்படுத்தாம இருந்தா கூட உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அடிகள்ல இல்ல நோய் வியாதிகள்ல நீங்களே உண்மையை சொல்லிடுவீங்க, மறைக்க முடியாது. இங்க பாருங்க, இரவு எப்பண்டா வரும் எப்பண்டா வரும்னு காத்திருக்கான், யாருக்குமே தெரியாது, தெரியக்கூடாதுன்னு நினைச்சிட்டு அவன் என்ன இருண்ட வேலையில தப்பு பண்றதுக்காக வீட்டு வழியா போறான். இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி ஏழு வரைக்கும் வாசிங்க.
உடனே அவன் அவள் பின்னே சென்றான்.
ம்
ஒரு மாடு அடிக்கப்படும்படி செல்வது போலும், ஒரு மூடன் விலங்கிடப்பட்டு தண்டனைக்கு போவது போலும், ஒரு குருவி தன் பிராணனை வாங்கும் கண்ணி அறியாமல் அதில் விழ தீவி தீவிரிக்கிறது போலும் அவளுக்கு பின்னே போனான்.
ம் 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 ம்
அம்பு அவன் ஈரலை பிளந்தது.
பாருங்க, அந்த வசனங்களை பாருங்க, எவ்வளவு ஷார்ப்பா இருக்குன்னு. மாடு அடிக்கப்பட்டது போல. அதாவது மாடை அது வரைக்கும் நல்லா வளர்த்துருப்பாங்க. அப்புறம் அந்த மாடை என்ன செய்வாங்க, அந்த இறைச்சி கடைக்காரங்கிட்ட கொடுக்கும்போது அவங்க இந்த மாடு என்ன நினைக்கும் தெரியுமா? அப்ப இவங்களும் என்னைய வீட்டுல கொண்டு போய் மறுபடியும் வளர்க்க போறாங்களோன்னு நினைச்சிருக்கலாம். ஒண்ணுமே தெரியாம அந்த இறைச்சி கடைக்காரன் இழுத்து கொண்டு போகும்போது இதுவும் அது அப்படி நினைச்சிட்டே போயிருக்கும். ஆனா அந்த கத்தி எடுத்து வெட்டுற வரைக்கும் அதுக்கு தெரியாது. ஆனா அதுக்கு பிறகு அது எப்படி வலிச்சிருக்கும், எப்படி துடிச்சிருக்கும். ஆனா என்னதான் நினைச்சு ஓட முடியுமா? ஓட முடியாது. ஏன்? கையும் காலும் அதுக்கு கட்டி போட்டுட்டாங்க. அப்ப மரணம் தான் தனக்கு முடிவு. குருவியை பார்த்தீங்கன்னா அந்த கண்ணி வச்சிருப்பாங்க, மேல கொஞ்சம் தானியங்களை தூவிருப்பாங்க. அந்த குருவியை பார்த்தா அதுக்கு மேலேயே நின்று அப்படியே கறங்கிட்டே இருக்கும். என்ன நினைச்சு கறங்கிட்டு இருக்குன்னு தெரியாது. ஒருவேளை ஆகா எனக்கு அருமையான ஆகாரம் கிடைச்சது, அருமையான ஆகாரம் கிடைச்சதுன்னு நினைச்சு அதுக்கு மேலேயே வட்டம் விட்டுட்டு இருக்கும். அதுக்கப்புறம் நினைச்சோம் அப்படியே போய் இருக்கும், எழும்பவே முடியாது.
அப்ப அதே போலதான் மூடன் என்ன நினைப்பான், ஏதோ நான் மட்டும்தான் விசேஷமானவன், யாருக்கும் தெரியாம தப்பு பண்றேன். இல்ல, அம்பு அவன் ஈரலை பிளந்தது, அவன் செத்தான், அவன் ஆத்மா செத்துச்சு. அவனுடைய அதாவது அவனுடைய அந்த ஆத்மா செத்து அவனுடைய அந்த கெட்ட குணங்கள் எல்லாமே அது பிறகு அப்படியே வெளியேறும். யாரு பார்த்தா தெரியும், அவனா மிருகம் மிருகம்னு சொல்லுவாங்க. தொடர்ந்து வாசிங்க.
ஆதலால் பிள்ளைகளே, எனக்கு செவி கொடுங்கள்,
ம் ஆண்டவர் சொல்ற செவி கொடு. ம்
என் வாயின் வார்த்தைகளை கவனியுங்கள்.
ம்
உன் இருதயம் அவள் வழியிலே சாய வேண்டாம், அவள் பாதையிலே மயங்கி திரியாதே.
ம் இது ஒரு மயக்கம். அதாவது பிசாசின் தந்திரங்களை அறிந்திருக்கும் சிந்தனையில ஒருவேளை ஒரு எண்ணம் வரலாம், ஏதேனும் ஒரு கெட்ட இச்சைக்கு ஒரு எண்ணம் வரலாம். ஆனா அப்ப தெரியும், சாத்தானுக்கு ஒரு தந்திரம், இதுக்கு நான் இடம் கொடுத்து நான் பார்த்தாலும் என் கண் இதனால் திருப்தி அடைய போறதில்ல, இதுக்கு பின்னாடி போய் நான் பாவம் செய்தாலும் திருப்தி அடைய போறதில்ல, அப்ப இதுக்கு நான் ஏன் இடம் கொடுக்கணும் சீன்னு சொல்லி பாருங்க. அந்த சிந்தனையில கட் பண்ணி பாருங்க, நீங்க ஜெயம் பெற்றுட்டீங்க. வாசிங்க விட்ட பாகத்துல இருந்து
உன் இருதயம் அவள் வழியிலே சாய வேண்டாம், அவள் பாதையிலே மயங்கி திரியாதே. அவள் அநேகரை காயப்படுத்தி விழப்பண்ணினாள், பலவான்கள் அநேகரை கொலை செய்தாள். அவள் வீடு பாதாளத்துக்கு போகும் வழி, அது மரண அறைகளுக்கு கொண்டு போய்விடும்.
பாருங்க. அது சந்தோஷமான ஒரு இடமும் கிடையாது, நீங்க சந்தோஷத்தை அனுபவிக்க போறதும் கிடையாது. அது பாதாளத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும். மரணம் தான் உங்க பங்கு, அதுல மாற்றமே கிடையாது.